ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஈவினிங் போல் vlog பார்க்கலாங்களா? ஈவினிங் போல் எல்லோரும் டீ வச்சு குடிச்சிட்டு, அம்மாவுமே டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டுருக்காங்க. எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்துட்டிங்கன்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி படம் சூப்பராக இருக்குது, பார்க்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி எல்லாருமே போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புனோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் 3 டைம்ஸ் குளித்தாலுமே வேர்த்துட்டே இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர் வந்து ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கும். இங்கே இருந்துட்டு அங்கே போனால் எனக்கு அந்த கிளைமேட் செட்டே ஆகலை. அதே மாதிரி சன்ஸ்க்ரீனுமே நிறையா யூஸ் பண்ணோம். குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாகவோ இல்லை தொடர்ந்து ஒர்க் இருந்துகிட்டே இருந்தாலும் ஐஸை சுற்றி ஒரு மாதிரி டார்க்னஸ் வந்துடும். ஸோ அதை வந்து ஹைட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஏஜ் ரிவைண்டரோட அந்த இது மட்டும் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா நார்மலாக கோகுல் சாண்டால் பவுடர் வச்சு செட் பண்ணிட்டேன். நிறையா வந்து ஃபவுண்டேஷன் இந்த மாதிரியெல்லாம் போட்டால் இந்த ஊரோட ஹீட்டுக்கு வந்து அப்படியே ரொம்ப பேட்சி ஆயிடுது. ஸோ அதனால் நான் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்க. வெளியே போகிற மாதிரி இருந்தால் நார்மலாக ரொம்ப மினிமலான மேக்கப் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ஐப்ரோஸ்க்குமே நான் வந்து இந்த பவுடர் இதை வச்சு லைட்டாக செட் பண்ணுவேன். எனக்கு ஐப்ரோஸ் ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஐப்ரோ பவுடர் வச்சு செட் பண்ணிவிட்டு தென் லைனர் கண்டிப்பாக போடுவேங்க. எனக்கு கண்ணு பெருசாக இருக்கறனால லைனர் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். லைனர் போட்டுட்டு அதுக்கப்புறமா லிப்ஸ்டிக்குமே ஒரு நியூட் ஷேட் போட்டிருந்தேன். போட்டுட்டு ஒரு கேட்ச் கிளிப் மட்டும் குத்தி கிளம்பியாச்சுங்க. தென் அதே மாதிரி நான் வந்து அதிகமாக வந்து ஃபேட் ஆகிட்டே இருக்கேன். அதையுமே ஒரு சிஸ்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஆமாம், எனக்கு வந்து தைராய்டு ப்ளஸ் PCOD problem வந்து இது பண்ணியிருக்கேன். தென் மெயினாக வந்து நம்ம குண்டாகிறதுக்கு சாப்பிட்றது மட்டும் காரணமே கிடையாதுங்க. இனியொரு விஷயம் என்ன இருக்குன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. உங்களோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமாகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஆகும். இம்பேலன்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இருக்கிற சைஸ்லேருந்து டபுள் the size ஆகும் அப்படிங்கிறது வந்து மெடிக்கலி ப்ரூவன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா என்னோட தைராய்டுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற டாக்டர் அப்படி தான் சொன்னாங்க. நான் வந்து இதான் சொன்னேன், நான் வந்து அவ்வளோ ஃபுட் எடுத்துக்கிறது கிடையாது, ஸ்நாக்ஸுமே ரொம்ப கம்மி பண்ணிட்டேன், பட் நான் குண்டாயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் இருக்கா, இல்லை நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்களா, அது கூட ரீசனாக இருக்கலாம் அப்படின்னாங்க. கரெக்டு தாங்க. எனக்கு வந்து அப்பாவோட டெத்துக்கு முன்னாடி நான் இருந்த வெயிட்டுக்கும் அப்பாவோட டெத்துக்கு அப்புறம் நான் இந்த 2 இயர்ஸில் வந்து ரொம்பவுமே ஃபேட்டி ஆகியிருக்கேன். அதுக்கு ரீசனுமே இதுதான் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து எனக்கு ஓரளவுக்கு மாட்ரேட்டாக அந்த அந்த அப்பா இல்லை, பட் நம்ம லைஃப்பை நம்ம லீட் பண்ணி தான் ஆகணும், அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி பழகிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து ஓரளவுக்கு மனநிலை வந்து சமமாக இருக்குது. பேக் டு ஃபார்ம் அதுக்கப்புறம் தான் ஆயிருக்கேன். என்னால் வீடியோஸ் எடுக்கிறதோ போடுறதோ இது எதுவுமே என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லைங்க, என்னோடய லைஃப்லேயுமே நான் எதுவுமே வந்து ரொம்ப வந்து இதாக பண்ணலை. ஒரு மாதிரி லேக் ஆகிட்டு ஒரு ஒரு இடத்துல பிரேக் போட்டு நின்று எப்படி நிற்போம் அந்த மாதிரி நின்றுட்டு இருந்தேன். பட் இப்போ இல்லை, நம்ம மூவ் ஆன் ஆயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் இருக்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ மூவ் ஆன் ஆகிட்டோம். அதனால தான் வீடியோஸ் கண்டிப்பாக இனி வர தொடங்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அம்மாவுமே கூட வந்திருந்தாங்க. இவங்க படம் பார்க்க வந்தாங்களா மால் சுற்றி பார்த்தாங்களான்னு தெரியாது. பட் இந்த கடைக்கு மட்டுமே வந்து அவ்வளோ நேரம் அது சாப்பிட்டு பார்த்து இது சாப்பிட்டு பார்த்து ஒன்று ஒன்றையும் வெரைட்டி வெரைட்டியாக டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தேட்டருக்குள்ளேயே போனாங்க. தேட்டருக்குள்ளே போயும் சும்மாலாம் இல்லைங்க, காம்போ பேக்கில் வந்துட்டு பாப்கார்ன் அது இதுன்னு சாப்பிட்டே இருந்தாங்க. இவங்களுக்கு அதாவது பேத்தி பேர அம்மையா இப்படி 3 பேர்த்தையும் அனுப்பி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் நடக்கும். தென் படம்லாம் பார்த்து முடிச்சோன்னே ஒரே ஹாப்பி. படம் சூப்பராக இருந்துச்சுங்க, சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அதில் ஒரு குட்டி பையன் வந்திருந்தான். அவன் பண்ணின சேட்டையிலலாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வெளியே வந்தோடனே மேடம் எனக்கு ஒரு ரீல்ஸ் எடுத்து கொடுமா நான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுக்கு ஆடி இருந்தா. இது பழைய பாட்டு தான், இது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அப்புறம் நைட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொத்தமல்லி இலை இருந்துச்சு. அதில் வந்து சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தான். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து ஆஃப்டர்நூன் போல் எங்களுக்கு ட்ரெயின் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து இருந்த அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மாமாவுமே எங்கள் கூட வந்தாங்க. ஒரு 2 டேஸ் இருந்துட்டு அப்புறம் தான் வந்து திருப்பியும் சென்னை போவாங்க. அதுக்குள்ளே அதெல்லாம் வாடி போயிடும்னு சொல்லிட்டு எல்லாமே சமைச்சு சாப்பிட்டோங்க. நாங்கள் ஊருக்கு பேக் பண்ணி வச்சதுமே ரெடியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் டே மார்னிங் மத்தியானம் போல் நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்பி எங்களுக்கு சென்னையிலேருந்து வந்து ஈவினிங் 8 o'clock வந்து ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ நைட்டு சாப்பிட்டு படுக்கிறப்பவே 11 o'clock ஆகிடுச்சுங்க. இது வந்து next day morning. Next day morning எந்திரிச்சோன்னே வந்து பார்த்தா அம்மா வந்து ரைஸ் வச்சு விட்டுட்டு வாக்கிங் போயிருந்தாங்க மேலே. நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வந்து பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு கூட வந்து கொள்ளுப்பருப்பு மட்டும் கடைஞ்சி ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா மத்தியானத்துக்குமே நாங்கள் சப்பாத்தி தக்காளி தொக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ட்ரெயினில் ஃபுட்டு வந்து அவ்வளோ பிடிக்கல. இந்த டாக் இந்த 1 மந்த்தாக நாங்கள் இருந்த வரைக்கும் பாப்பா வந்து இந்த டாக் வாக்கிங் வந்துச்சுன்னா கீழே போய் விளாடுவா. அதுதான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அங்கே நாங்கள் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்லேயுமே கீழே பூனை நிறைய குட்டி போட்டிருக்கு. இவளுக்கு வந்து இந்த பூனை நாய் இது மேலெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, பெட் லவராக இருக்கா. பட் எனக்கு வந்து பெட்ஸ்னால் அலர்ஜிங்க. நான் பார்ப்பேன் கொஞ்ச நேரம் கொஞ்சம் அவ்வளோதான். மோர் தென் that இவங்க பண்ணுற மாதிரி அதை பேம்பர் பண்ணி க்ரோ பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு கொஞ்சம் அலர்ஜியாக ஃபீல் பண்ணுவேன். நான் அதை வந்து எடுக்க மாட்டேன். பட் என்னோடய பையன் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரர் எல்லாத்துக்குமே பெட்டுனா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக ஒரு வந்து இது சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் ஒரே ஒரு டாக் வாங்கிக்கிறேம்மா, இல்லாட்டி ஒரே ஒரு கேட் ஒன்று வாங்கித்தாம்மா அப்படின்னு கெஞ்சிட்டே இருக்காங்க. நான் ஸ்ட்ரிக்டாக நோன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு மேபி அது வந்து நான் சின்னதுலேருந்தே அந்த பெட் மேலே லவ் இல்லாததுனால கூட இருக்கலாங்க. பார்ப்பேன் ரசிப்பேன் அவ்வளோதான். பட் எனக்கு அது மேலே பயம், அதுதான் உண்மை. என் தம்பி எனக்கு நேர் ஆப்போசிட். அவருக்கு வந்து பெட்னா ரொம்ப பிடிக்கும், டாகுனா அவ்வளோ பிடிக்கும். அவன் இங்கே காலேஜ் இங்கே படிக்கிற வரைக்கும் அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் டாக் கொண்டு வந்து காட்டுவான். வீட்லேயுமே நிறைய டாக் வந்து வளர்த்திட்டு இருந்தான் அவன் இருந்த வரைக்கும். கிளி அந்த மாதிரி நிறைய பெட் அனிமல்ஸ் வந்து அவர் லவ் பண்ணி வளர்த்துவார். பட் அதுக்கு நேர் ஆப்போசிட் நான். எனக்கு பெட்ஸ்னால் சுத்தமாகவே பிடிக்காது. நான் அதை வந்து பேம்பர் பண்ணிக்கிறதும் அவ்வளோ வந்து ஸ்ரிதை எடுத்தெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நீங்கள் யாராவது பெட் லவர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ என் பொண்ணும் என் பையனும் அதே மாதிரி தான், பெட்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். மத்தியானம் ஒரு 3 மணி இருக்கும். அம்மையாவும் பேத்தி ஒரே டான்ஸு, நாங்கள் ஊருக்கு போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சாப்பிட்டு எல்லாமே இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு மாமா ஊர்லேருந்து ட்ரெயினுக்குமே கிளம்பணுங்க.
பட் சென்னை டிராஃபிக் ரியலி அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து 5 o'clock வந்து கேப் எடுத்து ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிறப்போ 7:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. ரொம்ப இன்ச் இன்ச்சாக நகர்ந்து வந்துச்சு. அந்த அண்ணா சொன்னாங்க, இதெல்லாம் டிராஃபிக்கே இல்லாமல் இது நார்மல் தான், மழையும் கூட இருந்ததுனால பயங்கர டிராஃபிக் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மேடம் குளிச்சுட்டு வந்து ஒரே டான்ஸு தான், ஊருக்கு போக போகிறோம் ஊருக்கு போக போகிறோன்னு. இதெல்லாம் தான் நான் செஞ்சு எடுத்திருந்தேன். இது வந்து ட்ரெயினில் நைட்டு சாப்பிட்டப்ப எடுத்தது. ஏசி கம்பார்ட்மெண்ட்டுங்கிறனால பயங்கர குளிர். எல்லாருமே லைட்ஸ் ஆஃப் பண்ணியிருந்தாங்கங்க 9 o'clockங்கனால. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்திருந்தோம். Then next day morning கோயம்புத்தூருமே reach பண்ணிட்டோம். இனி நம்மளோட ரெகுலரான வீடியோஸ் வரும். வந்து ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் வீடு எப்படி இருந்துச்சு, என்னெல்லாம் க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.